ஜோலார்பேட்டை ரயில்வே தண்டவாளத்தில் அடுத்தடுத்து கிடந்த ஆறு அடையாளம் தெரியாத சடலங்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில்வே காவல் நிலைய எல்லை பகுதிக்குள் கடந்த அக்டோபர் மாதத்தில் மட்டும் அடையாளம் தெரியாத ஆறு சடலங்கள் கைப்பற்றப்பட்டு அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக காத்திருக்கிறது. உடலை கேட்டு உறவினர்கள் யாரும் வராததால் ரயில்வே போலீசார் குழப்பத்தில் உள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே நடுரோட்டில் மாட்டை கட்டி போட்டிருந்ததால் ஏற்பட்ட தகராறு கொள்ளை சம்பவத்தில் போய் முடிந்தது. ஏரப்பநாயக்கனூர் பகுதியைச் சேர்ந்த முதியவர் தேவராஜ் குடும்பத்திற்கும் அவரது உறவினர் சாந்தினி குடும்பத்திற்கும் நடுரோட்டில் மாட்டை கட்டி போட்டது தொடர்பாக தகராறு ஏற்பட்டது. இதனால் சாந்தினி தரப்பினர் கும்பலாக சேர்ந்து தேவராஜின் வீட்டை அடித்து நொறுக்கினர். மேலும் தேவராஜ் மற்றும் அவரது மனைவியை தாக்கிவிட்டு வீட்டிலிருந்த எட்டு சவரன் நகை மற்றும் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தையும் எடுத்துச் சென்றனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஈரோட்டில் ரயில்வே நுழைவு பாலத்தை சேதப்படுத்திய லாரி டிரைவரை போலீசார் கைது செய்தனர். ஈரோடு அருகே சாவடிப்பாளையம் ரயில்வே நுழைவு பாலத்தின் பக்க சுவர் இடிந்து விழுந்தது. இதனால் ரயில் மற்றும் சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ரயில்வே போலீசார் விசாரணையில் பாலத்தில் லாரி மோதியதால் சுவர் சேதமடைந்தது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் நாமக்கல் மாவட்டம் ஓருவந்தூரைச் சேர்ந்த நாகராஜன் கைது செய்யப்பட்டார். விபத்துக்கு காரணமான லாரியும் பறிமுதல் செய்யப்பட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.